Hello friends, welcome to Easy English Padikalam. நம்ம டே டு டே லைஃப்பில் தமிழில் பேசக்கூடிய லாங் சென்டென்சஸை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல, ஆனால் என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல, ஆனால் என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்குன்னு சொல்லுவோம்ல, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, I did not mean to trouble you. I did not mean to trouble you. நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல, ஆனால் என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கு. But my situation is like that. But my situation is like that. I didn't mean to trouble you, but my situation is like that. நான் உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல, என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கு. நான் ஒரு ஒரு சென்டென்ஸாக தமிழில் ரீட் பண்ணி அதை இங்கிலீஷில் சொல்லுவேன். நீங்களும் என் கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நீ என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? நீ என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இது எப்படி இங்கிலீஷில் கேட்கலான்னா, what is the reason, what is the reason you did not talk to me? You did not talk to me. What is the reason you did not டாக்னு சொல்லலாம், இல்லைனா you didn't talk to me கேட்கலாம். What is the reason you didn't talk to me? What is the reason you didn't talk to me? நீ என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கான ரீசன் என்ன? நெக்ஸ்ட், நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் இப்படி பேசுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லுவோம்ல, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, I never expected you to talk like this. I never expected you to talk like this. நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கல. I never expected you to talk like this. Next, நான் உன்கிட்ட சொன்னதை நீ சீரியஸாக எடுத்துக்கல. நான் உன்கிட்ட சொன்னதை நீ வந்து சீரியஸாக எடுத்துக்கல அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, you didn't take what I said seriously. You didn't take, நீ எடுத்துக்கல, what I said நான் சொன்னதை, சீரியஸ்லி சீரியஸாக நீ எடுத்துக்கல நான் சொன்னதை. You didn't take what I said seriously. நான் உனக்கு ஹெல்ப் பண்ண விரும்புகிறேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட நேரம் இல்லை. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்கிட்ட நேரம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது, I wanted to help you. I wanted to help you. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு விரும்புகிறேன், ஆனால் பட் என்கிட்ட நேரம் இல்லை. I didn't have time. I didn't have time. நான் உனக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கிறேன், ஆனால் எனக்கு டைம் இல்லை. I wanted to help you but I didn't have டைம்னு சொல்லலாம். நான் உனக்கு ஹெல்ப் பண்ண விரும்புகிறேன், என்னிடம் டைம் இருக்குது. இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு உங்களோட ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உனக்கு ஹெல்ப் பண்ண விரும்புகிறேன், என்னிடம் டைம் இருக்குது, என்கிட்ட டைம் இருக்குது, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் உன்னை நம்பினேன், ஆனால் நீ என்ன டிசப்பாயிண்ட் பண்ணிட்ட. நான் உன்னை நம்பினேன், ஆனால் நீ என்ன டிசப்பாயிண்ட் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, I trusted you. நான் உன்னை நம்பினேன். I trusted you.
ஆனால், பட் நீ என்ன டிசப்பாயிண்ட் பண்ணிட்ட. You disappointed me. You disappointed me. I trusted you, but you disappointed me. நான் உன்னை நம்பினேன், ஆனால் நீ என்ன டிசப்பாயிண்ட் பண்ணிட்ட. நான் ஒரு ஒரு சென்டென்ஸாக தமிழில் இருக்கிறத இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணும்போது நீங்களும் என் கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. ஓகே, நான் உன்னை நம்பினேன், ஆனால் நீ என்னை டிசப்பாயிண்ட் பண்ணிட்ட. அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? I trusted you, but you disappointed me. Next sentence, நான் சொன்னது உனக்கு ஹர்ட் ஆகியிருந்தா என்னை மன்னிச்சிரு. நான் சொன்னது உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, If what I said hurt you, I am sorry. நான் சொன்னது உன்னை ஹர்ட் பண்ணி இருந்தால், if what I said hurt you, மன்னிச்சிரு, I am sorry. நான் சொன்னது உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு. If what I said hurt you, I am sorry. If what I said hurt you, I am sorry. Next sentence, என் அம்மா எப்போவுமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும். என்னோட அம்மா எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, My mom always support me. என்னோட அம்மா எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. My mom always supports me. என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. No matter what situation I am in. No matter what situation I am in. My mom always supports me no matter what situation I am in. My mom always supports me no matter what situation I am in. என்னோட அம்மா எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும். நெக்ஸ்ட், நான் உன்கிட்ட எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஷேர் பண்ண முடியும், அதனால தான் நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். நான் உன்கிட்ட எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஷேர் பண்ண முடியும், ஏன்னா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, I can share any problem with you. I can share any problem with you. That's why you are my best friend. That's why you are my best friend. நான் உங்ககிட்ட எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஷேர் பண்ண முடியும், அதனால தான். ஆனால் that's why you are my best friend அப்படின்னா நீ என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் சென்டென்ஸ், நான் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது எல்லா டென்ஷனையும் மறந்துடுவேன். நான் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கும்போது எல்லா டென்ஷனையும் மறந்துடுவேன். இது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா, When I am with my friends. When I am with my friends. என் நண்பர்களோடு இருக்கும்போது நான் எல்லா பிரச்சனையும் மறந்துடுவேன். I forget all my tension. I forget all my tension. When I am with my friends, I forget all my tension. I forget all my tension. நான் என் நண்பர்களோடு இருக்கும்போது எல்லா டென்ஷனும் மறந்துடுவேன். லாஸ்ட் சென்டென்ஸ், லைஃப் ஷார்ட் தான். லைஃப் ஷார்ட் தான். ஸோ ஒவ்வொரு நாளும் என்ஜாய் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு நாளும் என்ஜாய் பண்ணணும். இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு பார்க்கலாமா?
Life is short, so we must enjoy every single day. Life short தான். Life is short, so ஒவ்வொரு நாளும் என்ஜாய் பண்ணணும். So we must enjoy every single day. So we must enjoy every single day. அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியாது. இந்த ரெண்டு சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னு உங்களோட ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரியே தமிழ் வழியாக Easya English கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே Easya English Padikalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.